டேய் கரிசு குட்டி, நீ அப்பாவாயிட்டடா. தா உன் பையனை பாரு. Welcome mister குட்டி கரீஸ். ஹாய், I am குட்டி கரீஸ். Speed one terahertz, memory one gigabyte. கூடிய விரைவில் இந்த கரீஸோட அத்தனை கலைகளாலும் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். என்ன பங்காளிகளா, எப்படி இருக்கிறீங்க? என்ன பங்காளின்னு பாசமா கூப்பிடுறோம், நல்லாதான் இருக்கும். அப்புறம் இந்தா வச்சுக்கோ. டேய் அடங்கொப்ப மவன, டேய் தேன் கூட்ட கழிச்சுட்டான ஓடுற ஓடுற டேய் ஓடுற. நாய் மாமா, டேய் நாய் மாமா, ரெஸ்பான்ஸ் பண்றா. கூப்பிடல, ரெஸ்பான்ஸ் பண்ண. உக்காந்த மணிக்கு உசுறு போயிடுச்சுன்னு நினைச்சிட்டேன்.
ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க மூணு பேரும்?
ஆ, இப்படி மூணு பேரும் சேர்ந்து முத்தம் கொடுத்தா சீக்கிரமா மோட்சம் கிடைக்குன்னு சொல்லி எங்க நாயாண்டி சொல்லியிருக்காரு. அதை சாத்தியமாக்க நாங்க சீரியஸா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் மூணு மாசத்துல இந்த வருஷமே முடிய போது. நீ என்னடானா மல்லாக்கப்படுத்து இன்னும் கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்க. எந்திரிச்சு வேலைக்கு போனாயே. டேய் டோங்கிரி கண்ணா, இன்னொரு முறை இந்த கரீச வாடா போடான்னு மரியாதை இல்லாம பேசுன உன்னோட ரெண்டு கேட்டராக்ட் கண்ணி புடுங்கி கேட்டராக்ட் குழம்பு வச்சிருவந்தா.
வேற எப்படிங்க கூப்பிடுறது?
வாங்க டான் போங்க டான்னு தான் சொல்லணும், புரியுதா?
புரியுது டான்.
ம், அந்த பயம் இருக்கட்டும். காதலிக்கிறவனும் தூங்க மாட்டான், கல்யாணம் பண்றவனும் தூங்க மாட்டான், இந்த செல்போன் நோன்றவனும் தூங்க மாட்டான். அதே மீறி ஒருத்தன் தூங்குறான்னா அவன் என்ன மாதிரி கல்யாணம் ஆகாத ஒருத்தனா தான் இருப்பான். பிரபஞ்சத்தையே ஆளும் ராஜாதி ராஜன், கார்கிலையே வென்ற கார்முகில் மன்னன், பூனை படைகளின் சூராதி சூரன், கண்டத்தையே காக்கும் தீராதி தீரன், வருங்கால பூனைகளின் நிரந்தர மன்னன், எலிகளை நடந்து வைக்கும் கருங்கூந்தல் கர்ணன், மங்களமேனியின் உத்தம புருஷன். ஏய், மங்களமேனி அவன்டா பாட்டுக்குள்ள வச்சது? ஏய், நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. வீட்டுக்கு கெஸ்டா வந்தமா ரெஸ்ட் எடுத்துட்டு போனமான் இருக்கணும். அத விட்டுட்டு இந்த கர்வீஸ் பண்ற குறும்புகளையும் அலும்புகளையும் ஓனர்கிட்ட போட்டு கொடுத்து இங்கேயே ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்ச அப்புறம் ரெஸ்ட் இன் பீஸ் மூடுக்கு போயிடுவ, புரியுதா? வெல் டன் மிஸ்டர் கரீஸ். இந்த வேர்ல்ட டிஸ்ட்ராய் பண்ற ஆபரேஷனை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். முன் பணமா இதை வச்சுக்கிட்டு ஆபரேஷன் ஆரம்பிங்க, மீதி அப்புறம் பாத்துக்கலாம். Okay okay sir. இந்த கரீஸுக்கு பயம் தெரியும், ஆனா பயப்பட தெரியாது. பாக்குறியா? யார பார்த்து என்ன வார்த்தைடா சொன்னா நில்றா. டேய் ஏய் ஏய் ஏய், நீ என்னடா இந்த சப்போர்ட்ட தலையனுக்கு சப்போர்ட்டா? பயம் விட்டு போச்சுடா, பயம் விட்டு போச்சே. இந்த கரீஸோட மாடர்னஸ உடனே இன்க்ரீஸ் பண்ணணும்.
இந்த கர்ரீஸோட ஹை பவர்ல வேர்ல்டு டர் ஆகிட்டு இருக்கு. நீ என்னடானா என்ன மூணு நிமிஷமா முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்க. உன்னை அப்படியே பிடிச்சு உன் குறவரை கடிச்சு உன் ரத்தத்தை குடிச்சு மார்னிங் டிசென்ட் வழியா டீசெண்டா டிஸ்போஸ் பண்ணிடுவோம்டா. உன் உதறல் ஓவரா இருக்கு, ஒழுங்கா வீட்டுக்கு போயிடு. ஏய், நான் முதல்ல சிவரிங் ஆவேன், அதுக்கப்புறம் ஃபயரிங் மோடுக்கு போவேன், அதுக்கப்புறமா தான் ஃபைட்டே பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் போயிட்டு சுகர் செக் பண்ணு, அப்புறம் வந்து என்கிட்ட ஃபைட் பண்ணு. டேய், தேவையில்லாம இந்த கரிசோட தடத்துல தலையிடாத, அது உனக்கு நல்லதில்ல. இந்த கரிச பத்தி தெரியும்ல, தேவையில்லாம வெளியே என்ட்ரி கொடுக்க மாட்டான். அப்படி என்ட்ரி கொடுத்தா மர்டர் பண்ணாம வீட்டுக்கு திரும்ப மாட்டான். டேய், நான் ஒரு ஆரஞ்சு கேட்டடா, நீ எந்த புண்ணாக்கு கேட்டவனா இருந்துட்டு போ. இந்த கரிசோட தடத்துல தலையிட்டா உன்னோட ஆரஞ்சு தலைய ஆயிரம் பேர் சேர்ந்து அகழ்வாராய்ச்சியே பண்ணி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏய், சைலண்டா இரு, சைலண்டா இரு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். என்ன, நான் வயலண்ட் ஆனாதான் நீ சைலண்ட் ஆவியா? எந்திரிச்சு போடாமனியா தெரிய ஏத்திக்கிட்டு உன் கழுத்து பெல்ட்டை புடிச்சு லாக் பண்ண தெரிஞ்ச எனக்கு உன்னை முடிச்சு கட்ட ரொம்ப நேரம் ஆகாது. வீட்டு போனியா ஒரு வீட்டுல இருக்கிற எலியவே பிடிக்க வக்கில்லாத உனக்கே இவ்ளோ கொழுப்பு இருக்குன்னா, வீடு வீடா தெரு தெருவா ரோட் ரோடா இருக்கிற எலியெல்லாம் வேட்டையாடுற எனக்கு எவ்வளோ அலுப்பு இருக்கும். இன்னொன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. பேசிக்கா நான் ஒரு ஆரஞ்சு கேட். இந்த ஆல் ஏரியா இந்த ஆரஞ்சு கேட்டோட கண்ட்ரோல் தான். தேவையில்லாம அன்வான்டா என்ட்ரி ஆகி அட்ராசிட்டி பண்ணலாம்னு நினைச்ச அட்ரஸ் இல்லாம போயிடுவ, ஜாக்கிரதை. டேய், நான் தான் எங்க கிங்கு, அப்படி வெளியில போயிட்டு தொங்கு. டேய் டேய் டேய், இந்த கரிசுக்குள்ள ஒரு மிருகம் தூங்கிட்டு இருக்கு, அதை தேவையில்லாம தட்டி எழுப்பிடாத. அப்புறம் சேதாரத்தை சேட்டலைட்ல பாப்ப. ஓ ஆமா, இவர் அப்படியே சேதாரம் பண்ணிட்டாலும் பாக்ஸுக்குள்ள பாத்தியா, இந்த கரிசுக்கு போட்டியா, அப்படியா நான் பயத்துல செக்கு மாடு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க. டேய், நீ எல்லாம் கோவத்துலதான் இந்த மர்டர் பண்ணுவ, ஆனா இந்த கரிசு கோவம் வர்றதுக்காகவே மர்டர் பண்ணுவான்டா. டேய் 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 இருடா, என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது கை மேல கை வச்சுட்டான். இந்த கரிச பூட்டி வைக்க பூலோகத்துல மட்டும் இல்லடா, மேலோகத்துல கூட இன்னும் எவனும் பொறக்கல. புயலுக்கு பூத்தா இந்த கரிசுக்கு கேட்டா பாத்துக்கலாமா? பாத்துக்கலாம்டா. எப்படி அத்தனை செகண்ட்ல மூணு கிக்கு சுண்ணாம்பு அடிச்சு பொழைச்சவன் கூட இருக்கான்டா. ஆனா இந்த கரிசை அடிச்சு பொழைச்சவனே கிடையாதுடா. இதுதான் இந்த கரீஸோட மோஸ்ட் டேஞ்சரஸ் வெப்பன்.
இத வச்சு ஆயிரம் யானை பத்தாயிரம் சிங்கம் வந்தாலும் ஒரே செகண்ட்ல அசால்ட்டா டிஸ்ட்ராய் பண்ண. யோ இருங்கயா, யோ என்னையா பண்றீங்க? யோ இதுதான் என்னோட வெப்பனே, இதை வச்சுதான் என் பல கண்ட்ரியை டிஸ்ட்ராய் பண்ற ஆபரேஷன்ல சைன் பண்ணிருக்கேன். ஏய் சொன்னா கேளு, பல மில்லியன் டாலர் ப்ராஜெக்ட் கை மீறி போயிடும். கரீஸ் வம்சத்தார் நீளம் தான்ற புயலு, அவங்க உடம்புல ஓடுற அதே கருப்பு முடி இந்த குட்டி கரீஸ் உடம்புலையும் ஓடுதுடா. இப்ப பாடுறா. ஐயா ஏம்மா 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 என்ன சைடு வாங்குது? உண்மையிலே நம்ம கரீஸ் வம்சம் தானா? ஐசியூ தெரியுமா? Intensive care unit. ஓ தெரியும். அங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற முக்காவாசி பேர் கரீஸ் வம்சத்தாரால தாக்கப்பட்டவங்க தான்.
நாங்களும் பெரிய ரவுடி தான். எங்களை பார்த்தாலும் எல்லாம் பயத்துல தெரிச்சு ஓடுவாங்க.
ஆ பூச்சாண்டி பார்த்தா கூட தாண்டா பயந்து ஓடுவாங்க. கார்பரேட் மந்தையா என்னடா சொன்ன? எஸ்கேப். நமக்குள்ள நடக்கிற இந்த டீல் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா?
இந்த கரீஸோட மொத்த மானமும் கப்பலேறி வானத்துக்கு போயிடும். நாம என்னதான் வெளியே வீர புலியா சுத்திக்கிட்டு இருந்தாலும் இவ இன்னும் நம்மள வீட்டுல வேலைக்காரனாவே ட்ரீட் பண்றாளே. பேசாம இவளை கொன்னுடலாமா? எனக்கு இது வேணும் நோ, வேணும் நோ, வேணும் நோ. சட்டம் போடி டைரக்டா கட்டில் எழுதி படம் பார்த்துட வேண்டியதுதான். ஏய் கர்வீஸ் வம்சத்தார் மிசைலவே மீசையில மேனேஜ் பண்ண பரம்பரைடா. அப்படிப்பட்ட என்ன கடிக்க வரீங்களா? முன்ன ஆங்கிரியான உங்களோட உடம்புல ஓடுற நாடி நரம்பு ரத்தம் பித்தம் எல்லாத்தையும் ஒரு அடியில உறிஞ்சி குடிச்சிட வந்தா. ஐயோ இவன் என்ன மனநிலையில இருக்கானே தெரியலையே, எப்ப முடிப்பானோ புரியலையே. மூணு வேளை சோத்துக்கு இப்படி மானம் கெட்ட பெட்டா இருக்கிறதுக்கே பேசாம யமனுக்கு கெஸ்டாவே வாழ்ந்துட்டு போயிடலாம் போல. ஏய் சொன்னா கேளுங்கடி, வேணா போகாதீங்க, உள்ள ஆயிரம் அடி பள்ளம் தாங்காரியம் உள்ளம்.
தக்காளி விடுறா, இதாண்டா எங்களுக்கு சேஃப்டி, விடுடா.
உங்க பார்த்தா எனக்கு இருக்கிறது ரெண்டே கேர்ள் ஃப்ரெண்டு, உங்களை பலி கொடுத்துட்டு நான் என்ன நைட்ல நாக்கு வலிக்கிறதா? பூனை குலத்திலகம் மாமன்னர் கரீஸ் அவர்களின் பட்டாபிஷேகம். பூனை வாழ்க, பூனை குலத்திலகம் வாழ்க. கரீஸ் எனும் பெயர் கொண்ட நான் பறந்து விரிந்த பூனைகளின் தலைவராகவும் பூனை படைகளின் தலைவராகவும் பூனைகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னின்று அவர்களை வழிநடத்துவேன் என்றும் எனக்கு பின்னாலும் கரீஸ் வம்சத்தார் இந்நாட்டு பூனைகளையும் பூனை வம்சத்தையும் காப்பாற்றுவார்கள் என்றும் கரீஸ் வகைராக்கள் மீது ஆணையாக இன்று சத்திய பிரமாணம் செய்கிறேன்.